பிரான்சில் விற்பனை செய்யப்படும் பிரபல உணவில் உயிராபத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியா உள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அரச உணவு கட்டுப்பாட்டு நிறுவனமான Rappel Conso தெரிவித்துள்ளது. பான்ட்வேல் நிறுவனத்தின் முன்னூற்று இருபது கிராம் நிறை கொண்ட கோல்ஸ்லோ எனப்படும் வெள்ளை முட்டைக்கோஸ், கேரட், வெங்காயம் மற்றும் மென்மையான சோஸ் உணவில் லிஸ்டீரியா பாக்டீரியா கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் இதை உட்கொள்ள வேண்டாம் என மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மே ஒன்பது முதல் மே பதினாறு வரை அனைத்து சூப்பர் மார்க்கெட் மற்றும் பல கடைகளிலும் கோல்ஸ்லோ விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லிஸ்டீரியா பாக்டீரியா லிஸ்டீரியோசிஸ் எனும் தீவிர நோயை ஏற்படுத்தும். இதன் அறிகுறிகளாக காய்ச்சல், தலைவலி மற்றும் தசைவலி போன்ற எட்டு வாரங்கள் வரை தாமதமாகவும் தோன்றலாம். நுகர்வோர் இந்த பொருளை உண்ணாமல் கொள்வனவு செய்த இடத்திற்கு கொண்டு சென்று பணம் பெற்றுக் கொள்ளுமாறு Rappel Conso அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். உடலில் ஏதேனும் அறிகுறிகள் தோன்றினால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பொன்ட்ரேல் நிறுவனம் மற்றும் விற்பனையாளர்கள் உரிய நடவடிக்கைகளை எடுத்து பாதிக்கப்பட்ட பொருட்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.